ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஸ்கூலில் இன்றைக்கி ஆனுவல் டே. அதுக்கு என்னென்ன திங்ஸ்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், ட்ரெஸ்ஸு, மேக்கப் கோல ஜாமான் எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை ஒன்று ஒன்றா காமிக்கிறேன், பார்த்துடலாம் வாங்க. பாருங்கள், இது ட்ரெஸ்ஸு வந்து பாப்பாவுக்கு உள்ள ட்ரெஸ்ஸு. இது வெந்தய கலர் ட்ரெஸ்ஸு. கீழே பார்த்தீங்கன்னா பேண்ட்டு, மேலே டாப்பு, உள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் மாதிரி இருக்கும் டாப்புக்கு. டாப்பு வந்து பார்த்திங்கன்னா காது வச்ச மாதிரி ஒரு டாப்பு, வார் மாதிரி, பட்டை வார் மாதிரி வரும். உள்ளார பார்த்திங்கன்னா ஒரு ப்ளவுஸ் மாதிரி இருக்கும். கலர் தான் இன்னும் கொஞ்சம் பிரைட்டாக இருந்திருக்கலாமோ அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் மேலே டாப் பார்த்திங்கன்னா நல்லா சமைக்க ஒர்க் வச்சு நல்லா பல பலன்னு ஒரு மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது. அது பேண்ட்டு, இது ஷாலு, இது ப்ளவுஸு. இது ப்ளவுஸு உள்ளார இதை போட்டு அதுக்கு மேலே தான் டாப் போடணும். இதில் கை இருக்கும், அதில் கை இருக்காதுங்க. இது ஷாலு, சின்னதாக இருக்குது ஷாலு. அதை எப்படி போட சொல்ல போகிறாங்கன்னு தெரியல ஷாலு. இதுதான் டாப்பு. இது நெக்கு சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் நல்லாயிருக்கும். பாருங்கள், காது வாறு வச்ச மாதிரி இருக்குது. ஃபுல்லாக பளபளன்னு இருக்குது. கீழே பாருங்கள், பாட்டம் நல்லா மணி வச்ச மாதிரி. இது தம்பிக்கு உள்ள ட்ரெஸ்ஸு. தம்பிக்கு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஷர்ட்டு, மேலே ஒரு ஓவர் கோட் ஒன்று கொடுத்துருக்காங்க ப்ளூ கலரில் ஜீனில். சேம் பேண்ட்டு அதே மாதிரி. இது நல்லா சூப்பராக இருக்குது, ப்ரைட்டாக நல்லா பார்க்கறதுக்கு. இருட்டில் ஆடும்போது லைட் வெளிச்சம் இருக்கும், இருந்தாலும் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அவன் அந்த முக்கால முக்காவில் டான்ஸு ஆடுறான். அது வந்து மிக்சிங் சாங் மாதிரி நிறையா எல்லாம் கலந்த பாட்டாக இருக்கும். அவனுக்கு இதான் ட்ரெஸ்ஸு. நான் மேக்கப் ஜாமானும் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த வீடியோவில் ஃபுல் வீடியோவும் வந்து வராது, நான் கொஞ்சம் தான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். மீதி அடுத்ததாக செகண்ட் பார்ட்டாக நான் போடுறேன், அதையும் பார்த்துக்கோங்க. பாருங்கள், சோப்பு பாருங்கள், சோப்பில் நெயில் பாலிஷ்லாம் தடவி வச்சுருக்காங்க. இது ஏற்கனவே யூஸ் பண்ண சோப்பு தான், எப்போயாச்சும் வெளியில் போனால் எடுத்துகிட்டு போகிறது. எல்லாமே ஸ்டிக்கரு எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேங்க. தேவையான பொருள், தேவையில்லாத பொருள் எது எது வேணுமோ எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம யாருக்காவது ஹெல்ப் பண்ணால் கூட கொடுக்கலாம். மேக்கப் செட் எடுத்து வச்சுருக்கேன். நான் அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சஸாகவும் எடுத்து வச்சுருக்கேன். தேவையில்லாத கலரும் இருக்குது, எதுக்காவது தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலான்ட்டு. இது வந்து பேண்டு, ஒயிட் கலர் பேண்டு. இந்த டப்பாவில் நான் நிறையா திங்ஸ்லாம் ஹேர் ஸ்டைல் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து நெத்திச்சூடி எல்லாமே வச்சுருக்கேன். பாருங்கள், நெத்திச்சுடி நெத்திச்சுடி இதெல்லாம் அது செட் ஆகாது, இருந்தாலும் வச்சுருக்கேன் நான். குட்டி குட்டி கிளிப்பு அதெல்லாம் வந்து இந்த நெத்திச்சூடி குத்துறதுக்கு தேவைப்படும்.
இந்த நெத்திச்சுடி பார்த்திங்கன்னா குட்டியாக நைஸாக இருக்குது பாருங்கள். இதுவுமே கோல்டு கலர் தான். அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக சூட் ஆகும். ஆனால் இது நெத்திச்சுடி அந்த ட்ரெஸ்ஸுக்கு கொடுப்பாங்களான்னு தெரியல எனக்கு. இருந்தாலும் தேவைப்பட்டதுன்னா என்ன பண்ணுறது, நம்ம அந்த நேரத்தில் ஓடி வர முடியாது வீட்டுக்கு. அதனால் நான் எல்லாத்தையும் வாரிக்கிட்டு போகிறேங்க. நம்ம இதை அடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். பாருங்கள்.